சாதனை படைச்ச மனநலம் பாதித்த சிறுவர்கள், முயற்சியே வெற்றியோட அடையாளம். குழந்தை பிறந்ததுமே மனநலம் குன்றிய குழந்தையா அது இருந்தா அந்த குழந்தைய சாதாரண சிறுவர்களை போல விளையாட விடுறதே இல்ல. அவங்களுக்கு பள்ளி பாடம் கற்றும் தருவது இல்ல. யாராவது ஏதாவது சொல்லிருவாங்களோ அப்படின்னு நினைச்சு அந்த குழந்தைகளை வீட்டிலேயே வச்சிடுறாங்க. இப்படி வீட்டுல அடைபட்டு இருந்த சிறுவர்களை சமூக சேவை செய்யறவங்க பள்ளியில சேர்த்து படிக்க வச்சு அவங்களுக்கு ஊக்கமும் கொடுத்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் முதல் முயற்சியிலேயே வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற ஏழை குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேரு தங்களோட கிராமத்துல இருக்கிற பள்ளிகள்ல மற்ற மாணவர்களை போல சேர்ந்து படிக்க முடியாம பரிதவிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. மேலும் கூலி வேலைக்கு போற இவங்களோட பெற்றோர்கள் மன வளர்ச்சி குன்றிய தங்களோட மகன்களை எங்கேயாவது சென்று விடுவாங்களோ அப்படிங்கிற பயத்துல தினமுமே இவங்களை வீட்டுல பூட்டி வச்சுட்டு வேலைக்கு போயிருவாங்களா. கைதி போல வீட்டுல அடைபட்டு கிடக்கிற இவங்களோட வறுமை நிலை, குடும்ப சூழ்நிலையை எண்ணி கல்பாக்கம் பகுதியில சமூக சேவையோட மனவளர்ச்சி குன்றியோர் பள்ளி நடத்திட்டு வர தேசிங்கு அப்படிங்கிறவரு இந்த மாணவர்களோட ஏக்கத்தை உணர்ந்து சிறுவர்களுக்கான தன்னோட மனவளர்ச்சி குன்றியோர் பள்ளியில அழைச்சிட்டு போய் சேர்த்து இந்த மூணு மாணவர்களுக்குமே ஒரு பெண் பயிற்சியாளரை நியமனம் செஞ்சு அவங்க கிட்ட அன்பு பாசம் காட்டி பத்தாம் வகுப்பு பாடங்களை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அந்த மாணவர்கள் மெல்ல மெல்ல படிக்கவும் ஸ்டார்ட் பண்ணிருக்கிறாங்க. பிறகு மூணு மாணவர்களுமே இப்போ புதுப்பட்டினம் அரசு பள்ளியில பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதி ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே எந்த ஒரு பாடத்திலையுமே ஃபெயில் ஆகாம எல்லா பாடப்பிரிவிலையுமே நல்ல மதிப்பெண் பெற்று தேர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. தங்களுக்கு மன வளர்ச்சி இல்லைன்னா கூட வாழ்க்கையில சாதிக்கணும் அப்படிங்கிற வைராகியத்தோட படிச்சு தேர்ச்சி பெற்ற அவங்க அடுத்து பதினொன்னு பனிரெண்டாம் வகுப்பு தேர்வுகள் எழுதி பட்டப்படிப்பு படிக்க இருக்கிறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மூணு மாணவர்களுக்குமே மற்ற மாணவர்களோட அன்பு அரவணைப்பும் கிடைக்கல. ஏன்னா இவங்களுக்கு ஆரம்ப பள்ளியில படிக்க வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தக்கது.
ஆ பிரபாகரன் தப்பு, இன்னும் ஒரு எழுத்து பார்க்கணும். பிரபாகரன் காவ காணும். நான் போட்டேன் பிரபாகரன் பிரபாகர்.
நீ பேர் எழுது.
ஆ சூப்பர், கரெக்ட் கரெக்ட்.
பேர் எழுது.
பிரபாகரன் கரெக்டா இருக்கு. ஆ நீ இப்ப வசந்த் பேர் எழுது.
பேர் எழுது.
வசந்த் டிராயிங் பண்ணு.
இனிப்பா நீ பேர் எழுது. பேர் எழுது.
நீ வாமா.
சீக்கிரம் வசந்த் பேர் எழுது. இது எங்க இருக்கீங்க?
அவங்களே அதை சொல்லி
அப்படியே ஸ்ட்ரைட்டா வா.
ம்
ஸ்ட்ரைட்டா கை எனக்கு ஸ்ட்ரைட்டா வா. ஆ ஸ்ட்ரைட்டா வா. ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா.
அந்த பெட் போர்டு இருக்குல்ல, அதை எடுத்து எடுத்து வச்சு அதுக்கு பத்து மாதிரி
சூப்பர். மேட்ச் ஆகுதுனா தொப்பி எங்க இருக்கு? மேட்ச் பண்ணு, தொப்பி மேட்ச் பண்ணு.
டாக்குமெண்ட் பண்றோம். ஆனா இது எழுத போனா நான் இருக்க பயங்கர ஆக்ட் தலைவர்.
இவங்கிட்ட கொடுப்பாரு. இந்தா மேட்ச் பண்ணு.
ஆமா, இந்த மாதிரி ஒரு ஆக்ட் எனக்கு என்னைக்குமே கிடைச்சதே இல்லை.
இங்க பொறுமையா இங்க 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 நீ பண்ணு, நீயும் பண்ணு. இல்ல இங்க மேட்ச் பண்ணு. இஞ்சி எங்க இருக்கு? இஞ்சி தொட்டு மேட்ச் பண்ணு. ஏன் மறைச்சிக்கிற? பிரபா, நிமித்து.
ப்ரோக்ராம் மறந்துடாதீங்க.
சார் நாளைக்கு
நாளைக்கு ஒரு நல்ல காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கேர்ள்ஸுக்கு அதே மாதிரி எல்லாமே பின்தங்கிய அப்பா அம்மா இல்லாம
தூங்கிடுவாங்க.
இப்ப இங்க பண்ணு.
ஏங்க, அதேதான்
சட்டை
நல்ல ரொம்ப நல்ல விஷயம். எனக்கு பயங்கர ஹாப்பி தலைவர்.
சட்டை
அதான் நான் இவ்வளவு வருஷமா முப்பது வருஷம் சர்வீஸ் பண்றேங்க.
நீ போட்டுருக்கதா சட்டையா?
இது கூட முப்பது லட்சம் கொடுக்கணும் நாளைக்கு. வசந்த்
வசந்தம்
வசந்த் எம் அவங்க அப்பா பேர் முருகன் இல்ல. வசந்த் இங்க பாரு.
நீங்க யாரு ஃபர்ஸ்ட்
சரண்ராஜ்.
சரண்ராஜ்
செகண்ட்.
பிரபாகரன்
இல்ல பாக்காத,
சொல்லிட்டு.
நிமிர்ந்து பாரு. ஆ.